மக்கள்ஸ் பாருங்க, இங்கே ஒரு பட்டியல வந்து பர்கூர் மாடு இருக்கு. மக்கள்ஸ் இது எல்லாமே பர்கூர் மாடுங்க, எல்லாமே நாட்டு மாடு. கிட்டத்தட்ட ஒரு இருபது இருக்குதுங்க. மக்கள்ஸ் இதுவும் பர்கூர் மாடு தாங்க. பாருங்க நிறைய இருக்கு. ஐயாட்ட ஒரு பேட்டி எடுத்தா பரவாயில்ல, எவ்வளோ ரேட்டு வருது என்ன ஏதுன்னு தெரியலிங்க. பாருங்க எல்லாமே உங்களுக்கு பிடிச்ச மாதிரி எல்லாமே வாங்கிக்கலாம். வெள்ளை கலரில் இருக்கு, அப்புறம் கோல்டு கலரு வெள்ளையும் கலந்த மாதிரி இருக்கு, ஃபுல்லாக பிளாக் இருக்கு. இது எல்லாமே பர்கூர் மாடாண்ணா?
எல்லாம் பர்கூர் மாடு.
பர்கூர் தான். இங்கே எத்தனை கொண்டு வந்திருக்கிறீங்கண்ணா?
நாங்கள் ஒரு இருபத்தஞ்சி கொண்டு வந்தோம்.
இருபத்தஞ்சு கொண்டு வந்திருக்கிறீங்க. இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் நாளுங்களா?
அல்ல ஆ இன்னைக்கு பேசணும் இல்லை, நேற்று இருந்து நேற்று இருந்து இன்னைக்கு தான் கூட்டம்.
நேற்றுலேருந்து நேற்றே வந்துட்டீங்க. ஓ, இன்னைக்கு தான் கூட்டம்.
ஆ
எத்த எத்தனை மாடுண்ணா கொண்டு வந்தீங்க பர்கூர்லேருந்து?
இருபத்தஞ்சி.
இருபத்தஞ்சு.
ம் இன்னும் சேல் பண்ணலீங்க, இன்னும் சேல் நிற்கிது அந்த மாதிரி.
சேல்ஸ் பண்ணிட்டீங்களா? ஒன்று இன்னும் எதுவும் பண்ணலீங்களா? இனிமேல் தான். ஓ ரைட்.